யார் செல்வந்தர்? இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். யார் செல்வந்தர்? தந்தையின் திருவுளத்தின்படி செயல்படுபவரே செல்வர். மத்தேயு நற்செய்தி 7ஆம் அதிகாரம் 21, 22, 23 வாசிக்கிறோம். தந்தையினுடைய விருப்பத்தின்படி, எண்ணத்தின்படி, ஆசையின்படி, பிரமாணிக்கத்தின்படி, திருவுளத்தின்படி, தந்தையினுடைய திருவுளத்தின்படி யாரெல்லாம் நடக்கிறார்களோ அவர்கள் தான் செல்வந்தர்கள். இரண்டாவது, ஆண்டுடைய வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையின் மீது தன் வாழ்வை யாரெல்லாம் கட்டி எழுப்புகிறார்களோ, அந்த படிப்பினையின்படி இறை வார்த்தையின்படி யாரெல்லாம் தங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் செல்வந்தர்கள். தனக்குள்ளதை தனக்குள்ளது என்று ஏற்றுக்கொள்ளாமல் பகிர்ந்து வாழக்கூடிய, உதவி செய்யக்கூடிய மனோபாவம் உடையவர்கள் செல்வந்தர்கள். கொலோசெயர் 3ஆம் அதிகாரம் 5 வாசிப்பது போல, பொருளாசைக்கு ஒப்பான சிலை வழிபாட்டுக்கு அடிமையாகாதபடி யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் செல்வந்தர்கள். உலக பற்றற்று வாழ்ந்து ஏழை எளியவருக்கு தனக்குள்ளதை பகிர்ந்து இல்லாமையும் இயலாமையும் அகற்ற யார் பாடுபடுகிறார்களோ முயலுகிறார்களோ அவர்கள் செல்வந்தர்கள். இத்தகைய செல்வந்தருடைய பட்டியலில் நாமும் இடம்பெறுவோம். விண்ணகத்தில் செல்வத்தை சேர்த்து வைப்போம். கடவுளுடைய பார்வையிலே செல்வந்தர்களாயிருப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.